ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். நம் தேவன் இன்றைக்கும் மாறாதவராக இருக்கிறார். அவர் அதிசயம் செய்கிறவர், அற்புதம் செய்கிறவர். அந்த அதிசயமானவர், அற்புதம் செய்கிறவர் நம்மோடே இருக்கிறார். அதுல எந்த விதமான சந்தேகமுமே இல்லை. வேதத்துல தாங்க இந்த மாதிரி அதிசயங்கள்லாம் பார்க்க முடியுது. இப்பெல்லாம் எங்க பார்க்க முடியுது அப்படின்னு நினைச்சிடாதீங்க. நீங்களும் இந்த மாதிரி தேவனுடைய வார்த்தையை நம்பி விசுவாசித்து பாருங்க, அடுத்த நொடி அற்புதங்கள்ல சந்தேகமே இல்லை. பாருங்க, இந்த உலகத்துல தேவன் இருக்கும் பொழுது எல்லா இடங்களிலும் சென்று நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார் என்று வேதம் சொல்கிறது. அவர் போற இடம்லாம் நன்மை உண்டாகுது, போற இடம்லாம் அதிசயம் அற்புதம் செய்து அவங்களுக்கு நல்லது செஞ்சு அவங்களை சந்தோஷப்படுத்தி வாழ வைக்கிற தகப்பனா இருக்கிறாரு. இந்த உலகத்துல அவர் வந்து இதை செய்யறதுக்கு தான் வந்தார். எல்லாத்துக்கும் மேல சிலுவையில எல்லாத்தையும் அப்படி செஞ்சு முடிச்சுட்டாரு. எல்லாத்துக்கும் மேல ஆவிக்குரிய வகையில நம்ம அடைந்திருந்த அந்த ஸ்பிரிச்சுவல் டெத்துல இருந்து நம்மளை விடுதலையாக்கி அவருடைய ஆவியை நமக்குள்ள ஊதி இப்ப புது சிருஷ்டியாக மாற்றி இப்ப அவருடைய வார்த்தையை கொண்டு மனதை மறுரூபப்படுத்தி இப்ப நம்மளை என்ன பண்றாரு, இயேசுவை போல டே பை டே மனமாற்றி கொண்டே இருக்கிறார், மறுரூபமாக்கி கொண்டே இருக்கிறாரு. இன்னைக்கு கூட பாருங்க, ஒரு மனுஷன் மாறுறதுக்கு நம்ம எப்படி ஜெபம் பண்ண வேண்டியிருக்கு? ஆண்டவரே உன் கண்களை, மன கண்களை திறந்து விடுங்கன்னு ஜெபம் பண்ண வேண்டியிருக்கு. ஏன்னா சரீரத்தின்படி எத்தனை விஷயங்கள் அவன் பார்த்தா கூட அவனோட மனதுல பாருங்க, குருடு அப்படிங்கிறத பிசாசு ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். அவனுடைய அந்த ஆவிக்குரிய கண்கள் குருடாக்கப்படும்படி பிசாசு என்ன பண்ணிருக்கிறான், வஞ்சிக்க வச்சிருக்கிறான். ஆகவே அங்க நம்ம டெலிவரன்ஸை, அங்க நம்ம ஒரு விடுதலையை தேவன் கொடுக்கும்படி ஜெபித்தா அங்க அவன் என்ன பண்ணுவான், அற்புதமாய் நம்ம புரிந்து கொண்டது போல இயேசுவை அறிந்து கொள்வான். அவர் அப்படி செய்வேன் என்றும் பாருங்க ஏசாயாலே வாக்கு கொடுக்கிறாரு. பிசிக்கலா இருக்கிற குருடர்கள் கண்களை திறக்கிறவர் மட்டும் இல்லைங்க, வாழ்க்கையே குருடா இருக்கா? ஏங்க என் வாழ்க்கையே நான் வந்து குருடு மாதிரி போயிட்டு இருக்கேங்க, எங்க போறதுனே தெரியலங்க. குருடனுக்கு பாருங்க எப்படி போறதுன்னு தெரியாது, என்ன பண்றதுன்னு தெரியாது, எப்பயுமே அடுத்தவங்களோட உதவி தேவைப்படும், வாழ்க்கையே எப்பயுமே இருட்டாதான் இருக்கும். அதே போலதாங்க என் வாழ்க்கையே இருக்கு. சில நேரம் கண் இருக்கிற மாதிரி தான் இருக்கு, ஆனா நான் குருடனை போலதான் இருக்கிறேன் அப்படின்றீங்களா? தேவன் இந்த வசனத்தை மூலம் நம்ம தேற்றுகிறார் பாருங்க. ஏசாயா 42:16, குருடரை அவர்கள் அறியாத வழியிலே நடத்தி அவர்களுக்கு தெரியாத பாதைகளில் அவர்களை அழைத்து கொண்டு வந்து அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையுமாக்குவேன். ஹல்லேலூயா. அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற இருளை வெளிச்சமாகவும் கோணலானவைகளை எல்லாம் செவ்வையாகவும் மாற்றி நம்மை அற்புதமாய் நடத்துகிற தேவன் தான் இந்த இயேசு கிறிஸ்து. ஒருவேளை பிசிக்கலாகவும் உங்களுக்கு குருடு இருந்தாலும் மாறும், மனதளவுல குருடு இருந்தாலும் மாறும். உங்க வாழ்க்கையே குருடா இருளா போயிட்டு இருக்கா, அங்க வெளிச்சம் வரும். கோணலா போயிட்டு இருக்கா, அங்க நேர்மையான வழியில கொண்டு போய் சரியான வழியில சீர்படுத்தி சிறப்படுத்தி உங்களை நடத்தி உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துகிறவர். இந்த காரியங்களை நான் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன். உங்களை கைவிடவே மாட்டார். என்றால் அவர் உங்களை நேசிக்கிற தேவனாய் இருக்கிறாரு. ஆகவே இந்த வசனத்தை கேட்கும் பொழுது உங்களுக்குள்ள ஒரு உற்சாகம் வரட்டும். என் வாழ்க்கையில என்னோடத்துல எவ்வளவு பலவீனம் இருந்தாலும் அதை பத்தி நான் கவலைப்பட போறதில்லை. ஏன்னா அந்த பலவீனத்தை எல்லாம் விட அவர் பெரியவராய் இருக்கிறார், அவர் வல்லவராய் இருக்கிறார். அவருடைய வல்லமை கொண்டு இதெல்லாம் மாற்ற முடியும். நான் என்ன செய்ய போறேன்? அந்த உலகத்துல வாழும்போது, இயேசு வாழும்போது இந்த குருடர்கள்லாம் பாருங்க, இயேசுவே இயேசுவே தாவீதின் குமாரனே, உமக்கு சித்தம் உண்டானே உமக்கு சுத்தமாக்கும் என்று சொல்றாங்க. அதே போல் அவர் எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாக என்று சொல்லி குஷ்டரோகிகளை சுகப்படுத்துறாரு, கண்களை திறந்து விடுறாரு, செவிடர்களை கேட்க வைக்கிறாரு. அதே தேவன் இன்றைக்கும் நமக்கு பிசிக்கலாக மட்டுமல்ல, மனதளவுலையும் சரி, வாழ்க்கையிலையும் சரி, பொருளாதாரத்திலையும் சரி, குடும்பத்திலையும் சரி, எங்கே இருளான சூழ்நிலை இருந்தாலும் நாசமோசங்கள் இருந்தாலும் அதை மாற்றி வெளிச்சத்தை கொடுத்து உங்களை நடத்த வல்லவராயிருக்கிறார். ஆமென். இவரை நம்புங்க, விசுவாசிங்க, ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே. ஓ, இப்படிப்பட்ட ஆவியானவர் இயேசு மேலே இருந்தது போல அப்பா, ஒடுக்கப்பட்டவர்களை, மடங்கடிக்கப்பட்டவர்களை, சிறைப்பட்டவர்களை விடுதலையாக்கிற தேவன் அப்பா, அதே இயேசு கிறிஸ்து, அதே ஆவியானவர் இன்று எங்களுக்குள்ள இருக்கிறீரே. இதை ஒவ்வொருவரும் உணர்ந்து இவர்கள் வெளிச்சம் பெற்று அநேகருக்கு வெளிச்சமாக இருக்கட்டும். இயேசு நாமத்திலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.